ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்வெஸ்டிகேஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே கயலை காட்டுறாங்க. ஸோ இவங்களை நான் கயல்னே சொல்லிக்கிறேன். அழுதுகிட்டே ரோட்டில் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. இவங்க நிற்கிற இடத்துக்கு நேராக ஒரு கருப்பு கலர் கார் வருது. ஸோ அந்த கார் வந்து நம்ம கயலை ஏற்றிக்கிட்டு போயிடுது. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணி ஒரு ஆக்டரை காட்டுறாங்க. ஸோ இவர் தான் அந்த ஆக்டர். இவர்கிட்ட ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஆக்டருக்கும் அந்த கதை ரொம்பவே பிடிச்சிருது. ஸோ ஆக்டரோ டைரக்டர்கிட்ட எனக்கு இந்த கதை ரொம்பவே பிடிச்சிருச்சு, நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு படத்துக்கு சைனும் போட்டு கொடுத்துட்றாரு. அது மட்டும் இல்லாமல் டைரக்டரை பார்த்து அப்பாவை ரொம்ப கேட்டதாக சொல்லுப்பான்னு சொல்லிட்டு ஆக்டர் சொல்கிறாரு. அப்படியே சீனை கட் பண்ண ஆக்டரை காட்டுறாங்க. ஸோ ஆக்டரும் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காரு ட்ரிங்க் பண்ணிக்கிட்டே. அப்போ யாரோ ஒருத்தர் ஆக்டரோட மண்டையிலே ஷூட் பண்ணி சாகடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஆக்டர் அப்படியே இறந்துடுறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி சில மாதங்களுக்கு முன்புன்னு காட்டுறாங்க. ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணால் ஒரு காரை ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரியான ஒரு சீனை காட்டுறாங்க. ஸோ இந்த ஆக்சிடெண்ட்டை நினச்சிக்கிட்டே நம்ம படத்தோட ஹீரோ நந்தா எந்திரிக்கிறாரு. இந்த படத்தில் ரெண்டு ஹீரோ, அதில் ஃபஸ்ட்டு ஹீரோ இவர் தான். இவரை நான் நந்தானே சொல்லிக்கிறேன். ஸோ இவருக்கு ஏன் இந்த ஆக்சிடென்ட் கனவு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் அந்த நினைவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கப்ப நந்தாக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டான எஸ்ஐ கிட்டேருந்து தான் வருது. ஸோ அவர் வந்து நம்ம நந்தாக்கு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு. நம்ம நந்தா நந்தா என்ன வேலை பார்க்குறாருன்னு சொல்லாமல் விட்டுட்டானே. நம்ம நந்தா வந்து ஒரு டிடெக்டிவ். ஸோ அதனால தான் எஸ்ஐ புருஷோத்தமன் வந்து டிடெக்டிவான நம்ம நந்தா கிட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்துருப்பாரு. ஸோ புருஷோத்தமன் இருக்கார் இல்லையா, இவர் தான் அந்த எஸ்ஐ, ரிட்டையர்டான எஸ்ஐ. நான் அவரை புருஷோத்தமன்னே சொல்லிக்கிறேன். ஸோ இவரோட பேர் வந்து ஒரு சிலை கடத்தலில் அடிபடும். ஸோ அதனால் அவரை பிடிக்கிறதுக்காக நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணை வச்சு தான் இவரை பிடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப நாளாக மிஸ்ஸிங். ஸோ அந்த பொண்ணை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை விசாரிக்கிறது வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, சீக்கிரட்டாக நடக்கணும்னு சொல்லி நந்தா கிட்ட கேட்டுக்கிறாரு புருஷோத்தமன். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில் எல்லாமே ராஜ்குமாருங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துட்றேன். ஸோ அவரும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாருன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாரு புருஷோத்தமன். இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஒரு எம்எல்ஏவை காட்டுறாங்க. ஸோ அவர் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நியூஸில் என்ன போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிலை கடத்தலில் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் பங்கு இருக்குது, இப்போ ஆளுங்கட்சியில் இருக்க எல்லா எம்எல்ஏவும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நியூஸில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட எம்எல்ஏவோ பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. அதனால் இதை பற்றின உண்மையான டீட்டெயிலை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இவரு ஒரு டிடெக்டிவை கூப்பிட்டு ஒரு ஸோ இந்த சிலை கடத்தலுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாரு. ஸோ இவர் தான் எம்எல்ஏ புக் பண்ணியிருக்க டிடெக்டிவ். இவர் நான் சரவணன்னு சொல்லிக்கிறேன். டிடெக்டிவ் சரவணனும் எம்எல்ஏவை மீட் பண்ண வராரு. ஸோ இந்த சிலை கடத்தல் கேஸில் முக்கியமாக பேர் அடிபடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர்டான எஸ்ஐ புருஷோத்தமனோட பேர் தான் அடிபடுது. அது மட்டும் இல்லாமல் புருஷோத்தமனுக்கு ஒரு முக்கிய புள்ளியாக ஹெல்ப் பண்ணது ஒரு பொண்ணுன்னு தெரிய வருது. ஸோ அந்த பொண்ணு யார் என்னன்னு கண்டுபிடிச்சா நம்மளுக்கு இதை பற்றின எல்லா டீட்டெயிலும் தெரியும்னு சொல்லி இவர் எம்எல்ஏ கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம செகண்ட் ஹீரோவான கதிரை காட்டுறாங்க. ஸோ இவரோட பேர் ராஜ்குமார். புருஷோத்தமன் சொல்லியிருப்பார் இல்லையா நந்தா கிட்ட, ராஜ்குமார் கிட்ட அந்த பொண்ணை பற்றின டீட்டெயிலாம் கொடுத்து விட்றேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃபைலை எடுத்துக்கிட்டு தான் நம்ம ராஜ்குமார் வந்து நந்தாவை பார்க்க வந்திருக்காரு. ஆக்சுவலி டிடெக்டிவ் நந்தாவோட டீமில் ஆல்ரெடி ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் லேடி, இன்னொருத்தர் ஜென்ஸு. ஸோ அந்த லேடிஸ் பேரை வந்து நான் லேடி காப்னு சொல்லிக்கிறேன். இன்னொருத்தர் ஜென் வந்து அவ்வளோவா முக்கிய கேரக்டர் கிடையாது, அப்பப்போ ஒரு சில சீனில் தான் வருவார். அதனால் அவரை நான் பேர்லாம் வைக்கல, சும்மா காமனாக விட்டுடுறேன். இப்போ நந்தாவோட டீமில் அந்த லேடி காப் அப்புறம் அந்த ஜென் இல்லாமல் நம்ம செகண்ட் ஹீரோவும் சேர்ந்துருக்காரு இல்லையா ராஜ்குமார். இவங்க எல்லாரையும் சேர்த்து மொத்தம் நாலு பேர். அப்படியே சீ அப்படியே சீனை கட் பண்ண எம்எல்ஏ புக் பண்ண டிடெக்டிவான சரவணனை காட்டுறாங்க. ஸோ சரவணுக்கு ஹெல்ப்பாக ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டீமே யாரை தேடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கயலை தான் தேடிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே சரவணன் என்ன பிளான் போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா புருஷோத்தரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது போய் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி தான் புருஷோத்தமனுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டான ஒரு ஆடிட்டர் இருக்கார். ஸோ அவரை போய் மிரட்டி என்னன்னு விசாரிக்கிறப்ப ஸோ அவரை உண்மையை உளறிடுறாரு. அந்த பொண்ணை எனக்கு தெரியும், ஆனால் நான் அப்பப்போ தான் மீட் பண்ணுவேன், அவளோட ஃபோன் நம்பரோ வீட்டு அட்ரஸோ எனக்கு எதுவுமே தெரியாது, ஒரு சில டீல் விஷயம் தான், அதுவும் பப்ளிக் பிளேஸில் வச்சு தான் பேசியிருக்கோம், வேறு எதுவும் அந்த பொண்ணை பற்றி தெரியாதுன்னு சொல்லி ஆடிட்டர் சொல்லிடுறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் டிடெக்டிவ் நந்தா டீமை காட்டுறாங்க. ஸோ இவங்க எல்லாமே அந்த ஃபைலில் இருந்த ஒரு பொண்ணு ஏற்கனவே தங்கியிருந்த அந்த வீட்டு அட்ரஸ்க்கு தான் வந்து விசாரிக்க வந்திருக்காங்க. ஸோ அந்த வீட்டில் இப்போ வேறு குடும்பம் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இங்கே யார் இருந்தாங்கன்னு கேட்டதுக்கு அந்த வீட்டில் இருக்கவங்களாம் நாங்கள் தான் முன்னாடிலேருந்து இருக்கோம், இது எங்கள் சொந்த வீடு தான், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பொண்ணுலாம் இந்த வீட்டில் இல்லையேன்னு சொல்கிறாரு. மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்க நபர் இது மாதிரி எத்தனை பேர் தான் இதே பொண்ணை தேடி தேடிக்கிட்டே வருவீங்க, அந்த மாதிரி பொண்ணு இந்த வீட்டில் இல்லவே இல்லைன்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம நந்தா ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கப்ப ரெண்டு பேர் பைக்கில் வந்தவங்க நந்தாவோட ஃபோனை திருடிட்டு போயிடுவாங்க. ஸோ இதை பார்த்தா எல்லாருமே அவங்கள பிடிக்க போகிறப்ப நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, அதாவது ராஜ்குமார், அவர் ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவங்கள பிடிக்க தான் போகிறாருன்னு நினச்சா அவங்க ஒரு சைடு திருடனுங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஆட்டோவை ஒரு லெஃப்ட் சைடில் திரும்புது. நம்ம நந்தாக்கா ஒன்றுமே புரியல, இவன் என்னடா ஃபோனை பிடிக்க போவான்னு பார்த்தா எங்கேயோ போகிறான்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவான ராஜ்குமார் அவரோட வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. ஸோ இவர் ஏன்டா இவ்வளோ அறக்க பறக்க ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஒய்ஃபை பார்த்துக்க தான் வந்திருக்காரு. இவங்க ஒய்ஃபால் கை கால் நடக்க முடியாது, ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் இவங்களுக்கு மண்டையில் பலமாக அடிபட்டதில் மண்டையில் உள்ள நரம்பு பாதிக்கப்பட்டு இவங்க கொஞ்சம் மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்க மாதிரி ஆயிருப்பாங்க. ஸோ இவங்களை பார்த்துக்கிறதுக்காக தான் அவர் வேக வேகமாக வந்திருப்பார். இவங்க ரூம்லேயும் ஒரு சிசிடிவி கேமரா வச்சு இவர் ஃபோன்லேயே செக் பண்ணிக்கிட்டு இருப்பார் அவங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஒரு பக்கம் நந்தாவோட டீம், இன்னொரு பக்கம் எம்எல்ஏ புக் பண்ண சரவணோட டீம்னு சொல்லி ரெண்டு பேருமே கையிலோட ஃபோட்டோ வச்சுட்டு எல்லா இடத்துலையும் விசாரித்து பார்க்குறாங்க. ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல.
ஸோ இப்படி இருக்கப்ப நந்தா அண்ட் அவரோட டீம்ஸ் எல்லாமே ராஜ்குமாரோட வீட்டுக்கு வராங்க. ஸோ அப்போ தான் இவங்க எல்லாருக்குமே தெரியுது ராஜ்குமாரோட ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இவர் இவ்வளோ வேகமாக அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்காருன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை அவங்க சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கப்ப யதார்த்தமாக ஒருத்தர் போய் ஒரு ரூமை திறக்கிறாரு. டக்குன்னு நாய் கத்துற சவுண்டு கேட்குது. என்னப்பா நாய் வச்சுருக்கீங்கன்னு சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. யதார்த்தமாக போய் பே வீட்டெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. அப்போ லேடி காப்போ உங்கள் ஒய்ஃபை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப இது மாதிரி நாங்கள் வண்டியில் போயிட்டு இருந்தப்போ ஆக்சிடென்ட் ஆகி அவருக்கு கொஞ்சம் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒய்ஃபை கவனிச்சுக்கிற விதத்தை பார்த்து லேடி காப்புக்கு நம்ம ஹீரோவான ராஜ்குமார் மேலே லைட்டாக லவ் வருது. ஸோ இப்போ ராஜ்குமார், நந்தா, லேடி காப்புன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கயல் தங்கியிருந்ததாக கூறப்பட்ட வீட்டுக்கே போகிறாங்க. ஸோ மறுபடியும் அந்த ஃபேமிலி கிட்ட விசாரிக்கிறாங்க. பொய் சொல்லாமல் ஒழுங்காக உண்மை சொன்னீங்கன்னா உங்களை விட்டுருவோம், இல்லைன்னா ஜெயிலில் வச்சு முட்டிக்கு முட்டி தட்ட வேண்டியது இருக்குன்னு சொல்லி மிரட்டி கேட்கவுமே அவர் இப்போ எல்லா உண்மையும் சொல்கிறாரு. நாங்கள் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது. இதுக்கு முன்னாடி யார் இருந்தாருன்னா எங்களுக்கு தெரியாது. இது எங்கள் சொந்த வீடும் கிடையாது, வாடகை வீடு தான். ஸோ இந்த வீட்டு ஓனர் தான் யார் வந்து கேட்டாலும் இது உங்கள் சொந்த வீடுனே சொல்லுங்கன்னு சொல்ல சொன்னார். இந்த வீட்டோட ஓனர் பேர் கொக்கி குமார். நாங்கள் வந்து ரெண்டு மாதத்தில் நிறையா பேர் இந்த பொண்ணு ஃபோட்டோவுக்கு வந்து காமிச்சிட்டு இந்த பொண்ணை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலையும் அந்த வீட்டில் இருந்தவங்க நம்ம நந்தா கிட்ட சொல்லிடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ண எம்எல்ஏ புக் பண்ண டிடெக்டிவ் சரவணனை காட்டுறாங்க. ஸோ சரவணன் புருஷோத்தமனோட இன்னொரு ஃப்ரெண்டை மீட் பண்ண போறாரு. இவரை மீட் பண்ணாவது ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு சொல்லி இவரை மிரட்டி விசாரிச்சா புருஷோத்தனை பற்றின எந்த டீட்டெயிலும் எனக்கு அவ்வளோவா தெரியாது, ஆனால் அவனுக்கு இன்னொரு ஒய்ஃப் இருக்குது, அந்த ஒய்ஃப் மூலியமாக ஒரு பொண்ணு இருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியும். ஸோ அந்த செகண்ட் ஒய்ஃபோட பேர் வந்து ஸ்டெல்லான்னு சொல்கிறாரு. அவங்க அண்ணா நகரில் தான் இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ ஸ்டெல்லானா கண்டிப்பாக அது கிறிஸ்டின் பொண்ணாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அண்ணா நகரில் இருக்க ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதரை மீட் பண்ணி டிடெக்டிவ் சரவணன் வந்து ஸ்டெல்லாங்கிற பேரில் இந்த பங்கில் இருக்கவங்களோட டீட்டெயில் அட்ரஸ்லாம் கேட்டு வாங்கிக்கிறாரு. ஸோ அப்படி எல்லார் வீட்டுக்கும் போய் செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு வீடை கண்டுபிடிச்சிடுறாரு. அதாவது புருஷோத்தமனோட செகண்ட் ஒய்ஃபான ஸ்டெல்லாவோட வீட்டை கண்டுபிடிச்சிடுறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நந்தாவோட டீம் ஹவுஸ் ஓனரை தேடி வந்திருக்காங்க, அதாவது குக்கி குமாரை தேடி. ஸோ இவர் வந்து என் பேர் கொக்கி குமாருங்கிறனால நான் பெரிய ரவுடின்லாம் நினச்சிக்காதீங்க, நான் உண்மையான ஹவுஸ் ஓனர் கிடையாது. இந்த ஹவுஸ் ஓனர் வந்து ஃபாரினில் இருக்கார், வீட்டை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. ஸோ நான் தான் வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு நாலு மாதத்துக்கு முன்னாடி அங்கே தான் தங்கியிருந்தா, திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போனானே தெரில, வீட்டையும் காலி பண்ணல, நானும் அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அதை அந்த பொண்ணு இருந்த மாதிரியே நான் காட்டிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணோட ஜாமான்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு நான் இவங்கள குடி வச்சேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு தங்கியிருந்தப்ப அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டலில் அடிபட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு கன்சீவாக இருந்தனால அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போவோம், அந்த பொண்ணை தேடியும் அடிக்கடி நர்ஸம்மா ஒரு ஒரு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போவோங்கிற டீட்டெயிலாம் சொல்கிறாங்க.
அப்போ தான் இவங்க எல்லாருக்குமே தெரியுது நம்ம தேடிக்கிட்டு இருந்த கயல் கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த சரவணனோட டீம் எல்லாமே அந்த ஸ்டெல்லாவோட வீட்டை தேடி வந்துட்டாங்க. ஸோ ஸ்டெல்லாவோட வீட்டில் யாருமே இல்லை, பூட்டி இருக்குது. சரின்னு பக்கத்து வீட்டுக்கார்ட்ட விசாரிக்கிறப்ப அவங்க வீடு ரொம்ப நாளாக பூட்டி இருக்குது. ஸோ அடிக்கடி ஒரு நபர் இங்கே வந்து வந்து பார்த்துட்டு போகிறாரு. அவர் பார்க்க கொஞ்சம் உயரமாக போலீஸ் மாதிரி தெரிஞ்சாருன்னு சொல்கிறாரு. மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இந்த ஸ்டெல்லாங்கிற லேடி இறந்து போயிட்டாங்க. அவங்களோட பொண்ணு தான் இங்கே இருந்தாங்க. அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, புருஷோத்தப்பனோட செகண்ட் ஒய்ஃபோட பொண்ணு தான் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நந்தா வந்து அவங்க டீம்கள்ட்ட எல்லார்ட்டையுமே சொல்லிகிட்டு இருக்காரு, நம்ம தேடிக்கிட்டு இருக்க பொண்ணு வேறு யாரும் இல்லை, புருஷோத்தப்பனோட செகண்ட் ஒய்ஃபோட பொண்ணு தான். ஸோ அதனால தான் இவரோட செகண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுங்கிறதே யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால தான் இதை சீக்ரெட்டாக பண்ண சொன்னாருங்கன்னு அவங்க டீம் கிட்ட எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க காரில் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ராஜ்குமார் அவரோட ஃபோனில் எதையோ பார்க்குறாரு. அவர் ஒய்ஃப்க்கு ஏதோ ஆயிடுச்சு, உடனே கார் நிறுத்துங்க, நான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாரு. நந்தாவும் இன்னும் ஒரே ஒரு இடத்துல போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு போகலான்னு சொல்கிறாரு. இதை கேட்காத ராஜ்குமார் இல்லை என் ஒய்ஃப்க்கு ரொம்ப சீரியஸ், நான் போகணுன்னு சொல்லிட்டு காரை எப்படியோ நிறுத்திட்டு அங்கேருந்து இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகிறாரு. ஸோ ராஜ்குமாரும் வீட்டுக்கு போய் பார்த்தா அவரோட ஒய்ஃப் கீழே விழுந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கு. ஸோ அவரும் அவங்க ஒய்ஃபை தூக்கிட்டு வந்து கட்டிலில் போட்டு அடிப்பட்ட இடத்துக்குலாம் மருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே டிடெக்டிவ் நந்தாவோட டீம் எல்லாருமே ஹவுஸ் ஓனர் சொன்ன மாதிரி அவங்க கன்சீவாக இருந்தாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த சரௌண்டிங்கில் இருக்க ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இருக்க ஹாஸ்பிட்டலில் இருக்க எல்லா இடத்துலையுமே போய் இந்த பொண்ணு ஃபோட்டோவை காமிச்சு பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற டாக்டர், நர்ஸு, சர்வன்னு சொல்லி எல்லார்ட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரே ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு லேடி மட்டும் உங்களை நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற செந்தாமை செந்தாமரைங்கிற டாக்டரை தான் பார்க்க வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம லேடி காப்பும் நேராக ரிசப்ஷனில் போய் டாக்டர் செந்தாமரையோட நம்பர் கிடைக்குமான்னு கேட்குறப்ப அவங்களோட நம்பர் கிடைக்காது, அவங்களோட கிளினிக் நம்பர் வேணால் தரேன்னு சொல்லிட்டு அவங்களோட கிளினிக் நம்பரை நம்ம லேடி காப் கிட்ட கொடுக்குறாங்க. இன்வெஸ்டிகேஷன் மூலியமாக தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் லேடி காப்டர் நந்தாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நந்தாவும் நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, செந்தாமரையோட வீட்டுக்கெல்லாம் இப்போ போவேன்னா நான் வந்தோன்னே டாக்டர் வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறாரு. ஏன்டா அவர் இப்படி சொல்கிறாருன்னு தெரியாமல் சந்தேகத்தோடே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லேடி காப்பு இன்னொரு நபருக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அது வேறு யாரும் இல்லை, ராஜ்குமாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம தேடிட்டு இருந்த கயலுங்கிற பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் அடிக்கடி வந்திருக்கா, டாக்டர் செந்தாமரையை தான் மீட் பண்ண போயிருக்கா, நான் செந்தாமரை டாக்டரோட நம்பரும் வாங்கிட்டேன், வீட்டு அட்ரஸும் வாங்கிட்டேன், எல்லா இன்ஃபர்மேஷனையும் ராஜ்குமார்ட்டையும் சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம நந்தாவோட டீம் ராஜ்குமார், லேடி காப்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே டாக்டர் செந்தாமரையோட வீட்டுக்கு போனால் அங்கே மிகப்பெரிய ட்விஸ்ட்டு, அவங்க இறந்துருக்காங்க. நந்தாவும் அவங்க டீம் கிட்ட இந்த வீட்டில் வேறு ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு சொல்லி தேடி பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அப்போ ராஜ்குமாருக்கு மட்டும் ஒரு பொருள் கிடைக்கிது.
ஸோ அதை சீக்ரெட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு லேடி காப்பை கூப்பிட்டு காட்டுறாரு. ஸோ அது வந்து பிரேஸ்லெட்டில் தொங்குற ஒரு சின்ன கீ செயின் மாதிரி. அந்த கீ செயினை லேடி காப்ட்ட கொடுத்த உடனே அவங்க சந்தேகமாக நந்தாவை தான் பார்க்குறாங்க. ஏன்னா நந்தாவோட கையில் இருக்க கீ செயின் தான் அது. ஸோ இவங்களுக்கு இப்போ நந்தா மேலே பயங்கர டவுட் வருது. ஏன்னா ஏற்கனவே செந்தாமரையோட பற்றின டீட்டெயிலாம் கிடைச்ச உடனே இப்போ போகாதீங்க, நான் சொன்னோன்னே போகலான்னு சொன்னார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய டவுட்டு. இன்னொரு டவுட்டு வரதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப இந்த கையில் எனக்கு தெரியும்னு ஒருத்தவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க ஏற்கனவே ஒருத்தர் வந்து என்கிட்ட விசாரிச்சாரு, நான் அவங்கக்கிட்டேயுமே செந்தாமரையை பற்றின டீட்டெயிலாம் கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கயலோட ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆக்சிடென்ட் ஆகி இருந்திருப்பாருன்னு கேள்விப்பட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம நந்தாக்கும் கார் ஆக்சிடென்ட் ஆகி அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் நந்தாவோட ஒய்ஃப் ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டதா சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நந்தாவோட ஒய்ஃபையுமே யார்கிட்டையும் காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒருவேளை கயலோட ஹஸ்பண்டாக நந்தா இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு லேடி காப்பு வந்து சந்தேகப்படுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நந்தாவை அடுத்த நாள் காட்டுறாங்க. ஸோ நந்தா எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன டாக்டர் செந்தாமரைக்கு அசிஸ்டன்ட் நர்ஸாக வேலை பார்த்த நர்ஸை மீட் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்க கையில பற்றின ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வாங்க நம்மளும் அந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகலாம். ஸோ கையால் காட்டுறாங்க. கையால் அறக்க பறக்க ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. அவங்களுக்கு யாரோ ஃபோன் பண்ணி உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காருன்னு யாரோ சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேக வேகமாக வந்து ரிசப்ஷனில் என் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காரு எங்கே இருக்காருன்னு கேட்டுக்கிட்டே போவாங்க. ஸோ அப்போ தான் இந்த நர்ஸை மீட் பண்ணி என்னோடய ஹஸ்பண்ட் எந்த வார்டில் இருக்காருன்னு கேட்குறப்ப, ஒரு நிமிஷம் இருங்கம்மா, செந்தாமரை டாக்டர் வந்தோன்னே சொல்லுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதை கூட அவங்க பொறுக்காமல் நேராக டாக்டர் செந்தாமரையோட ரூமுக்கு போவாங்க. ஸோ அவங்கள பேஷண்ட் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கனால கொஞ்சம் நேரம் வெளில இருமா, நான் பேஷண்ட்டை பார்த்து முடிச்சுட்டு உள்ளே வரேன்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் உள்ளே போகிறாங்க டாக்டர் செந்தாமரை. ஸோ டாக்டர் செந்தாமரை கையில் எப்படியோ ஒரு வழியாக வெளில உட்கார வச்சுட்டு மறுபடியும் உள்ளே வந்து பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்துட்டு இருக்க பேஷண்ட் வேறு யாரும் இல்லை, ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தோம் இல்லையா, ஒரு ஆக்டர் இறந்து போனாருன்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர் அவங்க ஒய்ஃப் கூட தான் இருக்கார். அவர் தான் டாக்டரை மீட் பண்ண வந்திருக்காரு. இவங்க ஏன் டாக்டரை மீட் பண்ண வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நாளாகி குழந்தையே இல்லாமல் இருக்கும். அதனால வாடகை தாய் மூலியமாக ஏதாவது குழந்தை பெற்றுக்கலாமாங்கிற ஐடியாவில் இந்த டாக்டரை மீட் பண்ண வந்திருப்பாங்க. ஸோ அப்போ தான் கையில ஆனந்தி வந்து என்னோட ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ கையில ஆனந்தியை பார்த்தோன்னே இந்த டாக் இந்த ஆக்டருக்கும் இந்த ஆக்டரோட ஒய்ஃப்க்கும் ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ இந்த பொண்ணு கரெக்டாக இருப்பா, இந்த பொண்ணுகிட்ட பேசி பாருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே டாக்டர் செந்தாமரையும் அந்த நர்ஸும் போய் கையில் மீட் பண்ணி உன்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து பயங்கர இன்ஜூர் ஆகிருக்கு, ஸோ அதெல்லாம் சரி பண்ணி ஆப்ரேஷன்லாம் பண்ணி அவரோட உயிரை காப்பாற்றணும்னா எக்கச்சக்கமாக செலவாகும். ஸோ அவ்வளோ பணம்லாம் உன்கிட்ட இல்லை, அதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன். நீ உள்ளே வரும்போது ஒரு பேஷண்ட்ஸ் உட்காந்துருந்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே ஆக்டர்ஸு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை, அதனால் நீ அவங்களுக்கு வாடகை தாயாக இருந்து குழந்தை பெற்று கொடுத்தீங்கன்னா உன் ஹஸ்பண்டுக்கான அந்த எல்லா ட்ரீட்மெண்ட் செலவையும் அவங்களே ஏற்றுக்கிறான்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள மைண்ட் வாஷ் பண்ணவுமே கையிலுக்கு வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆக்டர் டாக்டர் செந்தாமரைக்கிட்டையும் கேட்டுக்குவார். ஸோ அந்த பொண்ணு வந்து வெளியில் எங்கேயுமே போகக்கூடாது. ஸோ நானும் என் ஒய்ஃபை வெளியே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கேன், இது ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கணும், அதனால் அந்த பொண்ணை வீட்டை காலி பண்ணிவிட்டு வேறு ஏரியாவில் வந்து தங்க சொல்லுங்கள், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாரு. ஸோ அதைப்படி நம்ம கையிலும் அவங்க ஏற்கனவே தங்கியிருந்த வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு வாடகைக்கு வராங்க. ஸோ இவங்களை அப்பப்போ பார்த்துக்கிறதுக்காக அந்த நர்ஸுமே அவங்க வீட்டுக்கு வருவாங்க. இவங்க அப்பப்போ வெளியில் மட்டும் லைட்டாக போவாங்க, காய்கறி பழம் ஃப்ரூட்ஸுன்னு வாங்கி சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இடையில டாக்டர் செந்தாமரையும் பார்த்து என்னோடய ஹஸ்பண்ட் எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு, நான் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ டாக்டர் செந்தாமரையை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் போய் பார்க்கலாம், இந்த நிலமையில பார்த்தா உன் ஹஸ்பண்டுக்கு உன் மேலே சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. ஸோ கையிலும் டாக்டருக்கும் நர்ஸுக்கும் இடையில ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கையிலோட ஃபோனை அந்த டாக்டர் நர்ஸு ரெண்டு பேருமே அவாய்ட் பண்ணுறாங்க. என்னடா ஃபோனே எடுக்க மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சரின்னு டாக்டரோட ஹாஸ்பிட்டலுக்கே நேராக கிளம்பி வந்து பார்க்குறாங்க. ஸோ டாக்டரும் நான் வந்துட்டு பேசணும் பேசணும்னு நினச்சேன், ஆனால் டைம் கிடைக்கல, வந்துட்டு எப்படி சொல்கிறதுனே தெரியலை. ஸோ அந்த ஆக்டரும் அவரோட ஒய்ஃபும் அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட சின்ன பிரச்சனையில் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலன்னு டாக்டர் ஒரு மிகப்பெரிய குண்டு தூக்கி போடுறாங்க. மட்டும் இல்லாமல் நான் அந்த ஆக்டரையும் அவங்க ஒய்ஃபையும் காண்டாக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணேன், அவங்கள காண்டாக்டே பண்ண முடியல. அதனால தான் ஒன்றுக்கிட்டே என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் உன் ஃபோன் கால் அட்டன் பண்ணாமல் இருந்தேன். நீ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் பேஷண்ட்ஸை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கையில் உட்கார வச்சுட்டு டாக்டர் செந்தாமரை மறுபடியும் பேஷண்ட்ஸை பார்க்க போகிறாங்க. ஸோ வெளில வந்த கையிலும் நர்ஸை போய் திட்டுறாங்க, நான் உங்களை என் அக்கா மாதிரி பார்த்தேனே, நீங்களும் என்னை ஏமாற்றிட்டீங்களேன்னு சொல்கிறப்ப இப்போ உங்கள் நர்ஸு உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த ஆக்டருக்கு குழந்தை பெற்றுக்கிற தன்மையே இருக்காது. ஸோ வேறு ஒருத்தரோட ஸ்பேமை வச்சு தான் அவங்க இவங்க வயிற்றுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இதை அவங்க ஒய்ஃப் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆக்டரோட ஒய்ஃபு என்னை ஏமாத்துறியான்னு சொல்லி இவங்களுக்குள்ள பயங்கர பிரச்சனை வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆக்டரோட ஒய்ஃப் டாக்டர் செந்தாமரையும் திட்டியிருப்பாங்க, நீயும் அந்த ஆக்டரோட சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட நாடகம் ஆடினியான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த டாக்டர் செந்தாமரை ஆக்டருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க. ஆக்டரும் என்னோட ஒய்ஃபே இல்லை, அந்த குழந்தைய வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், ஸோ அந்த குழந்தை பிறந்தோன்னே அந்த அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுட்டு அந்த பொண்ணுக்கு தேவையான செட்டில்மெண்ட்டை பண்ணி அனுப்பி விடுங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதுதாம்மா நடந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து உன்னை ஏமாத்துறாங்க. இதுக்கு நர்ஸ் இந்த ஃப்ளாஷ்பேக்கு சொல்லி முடிக்கவும் கோவமாக கயல் மறுபடியும் டாக்டர் செந்தாமரையோட ரூமுக்கு போகிறாங்க. பயங்கரமாக அவங்கள திட்டுறாங்க. உங்களால் தானே நான் இவ்வளோ உங்களை நம்பி தானே இந்த மாதிரி காரியத்துலலாம் நான் இறங்குனேன், முதல்ல என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போங்க, என் ஹஸ்பண்டை என் கண்ணில் காட்டுங்கன்னு சொல்லி இவங்களை அடிக்கே போயிடுறாங்க. டாக்டர் செந்தாமரையும் சரி நான் இன்னைக்கு ஈவினிங் உன்னை அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. கயல் போனதுக்கப்புறம் டாக்டர் மறுபடியும் ஆக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹஸ்பண்டை பார்த்தே ஆகணும்னு அவ சொல்கிறா, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதுக்கு அந்த ஆக்டரும் நீங்கள் சாயங்காலம் அந்த பொண்ணை வந்து என்னோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதனால தான் கயல் ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோம் இல்லையா, அந்த சீன் இதுதான். ஸோ கயல் அழுதுகிட்டே வந்து நிற்பாங்க. டாக்டர் தான் காரில் அழைச்சிட்டு போவாங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் காரில் போகிறத அந்த சைடாக போன நர்ஸ் பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயிலெல்லாம் நம்ம நந்தா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு ரொம்ப பாவம் சார், இந்த கேஸ் விஷயமா நான் எங்கே வந்து சாட்சி சொல்கிறதா இருந்தாலும் சொல்கிறேன்னு சொல்லி நர்ஸ் வாக்கு கொடுக்குறாங்க நந்தா கிட்ட. இங்கே நந்தா வீட்டில் இல்லாத மாதிரி நேரமாக பார்த்து லேடி காப்பும் ராஜ்குமாரும் நந்தாவோட வீட்டுக்கு செக் பண்ண வராங்க. ஏன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் நந்தா பக்கம் திரும்பி இருக்கனால லேடி காப் துணைக்கு ராஜ்குமார் அழைச்சிட்டு வந்து நந்தாவோட வீட்டில் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு தேடி பார்க்குறாங்க. எந்த எவிடன்ஸும் சரியாக கிடைக்கல. சரி நந்தாவும் வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே அப்படியே அடுத்த சீனில் நந்தா வந்து அந்த ஆக்டரோட வீட்டில் வேலை பார்க்குற வேலையாட்கள்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஸோ அவர் மீதி ஃப்ளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ அன்னைக்கு நைட்டு அந்த செந்தாமரை டாக்டர் வந்து கையில் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஸோ கையில பயங்கரமாக ஆக்டர்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. ஆக்டரோ நீ பொறுமையாக இருமா, இந்த குழந்தைய பிறந்ததுக்கப்புறம் ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துட்டு நீ ஹஸ்பண்டோட போய் நிம்மதியாக வாழ்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, இப்போ என் ஹஸ்பண்டை கண்ணில் காட்டுங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இதில் ஆக்டர் கோவப்பட்டு கையில அந்த கீழே தள்ளி விட்டுருப்பாரு. ஸோ இதில் அவங்க கீழே விழுந்ததில் வயிற்றுல அடிபட்டு அப்படியே இறந்து போயிருப்பாங்க. டாக்டரும் போய் கைலானந்தியை எழுப்பி விடலாமேன்னு எழுப்பி விட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது கைலானந்தி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு டாக்டரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டா ஆக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயப்படாதீங்க, இதை நான் டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆக்டர் ஒரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் தான் புருஷோத்தமன். ஸோ ஃபோன் பண்ணி, சார் உங்கள் பையன் எப்படி இருக்கான், உங்கள் பையன் டேரக்டர் தானே, என்கிட்ட கதை சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான், அவனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நீங்கள் சின்ன ஒரு ஃபேவர் பண்ணணும், என்னோடய வீட்டில் வேலை பார்க்குற ஒரு சர்வெண்ட் ஒருத்தவங்க கீழே விழுந்து யதார்த்தமாக இறந்து போயிட்டாங்க, நான் லைட்டாக தான் அடித்தேன், நீங்கள் தான் இந்த கேஸை எப்படியாவது டீல் பண்ணணும், வெளியில் என் பேர் வராமல் பார்த்துக்கணுன்னு சொல்கிறப்ப அந்த புருஷோத்தமனும் நான் இன்னும் ரெண்டு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆயிடுவேன், அதுக்குள்ளே உங்களுக்கு பார்த்து அந்த கேஸை நல்லபடியாக முடிச்சு விட்றேன்னு சொல்லியிருப்பாரு. இப்போ இவங்களுக்கு அடுத்த பிரச்சனையாக இருக்கிறது கயலோட ஹஸ்பண்ட் தான். ஸோ கயலோட ஹஸ்பண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இந்த டாக்டர் ஃபோன் பண்ணி அவனோட கதையை முடிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணால் போலீஸ் ஆஃபீஸர் புருஷோத்தமனோட நாலு அடியாளுங்க வந்து ஆக்டரோட வீட்டிலேருந்து கயலோட டெட் பாடி எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுருப்பாங்க. ஸோ இங்கே அதுக்கப்புறமா தான் ஆக்டரை காட்டுறாங்க. ஆக்டரோட வீட்டுக்கு யாரோ கன்னோட வந்து ஆக்டரை கொலை பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே நினப்போம் இது நந்தா தான் சொல்லிட்டு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி நந்தாவுக்கு அன்னைக்கு நைட் நடந்த ஆக்சிடெண்ட்டை காட்டுறாங்க. ஸோ நந்தா காரில் அவரோட ஒய்ஃபோட போயிட்டுருக்காரு. அப்போ கார் ஆக்சிடென்ட் ஆகி அவரோட ஒய்ஃப் இறந்து போயிருப்பாங்க. நந்தா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருப்பாரு. ஆக்சுவலி நந்தாவோட ஒய்ஃப் கயல்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், கயல் இல்லை வேற ஒருத்தவங்கன்னு தெரியுது. அப்போ நந்தாக்கும் கயலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கண்டிப்பாக கயலோட சாவுக்கு காரணமான ஆக்டர் நந்தா கொண்டிருக்க மாட்டாருன்னு நமக்கு தெரிய வருது. ஸோ நந்தா எங்கள் வீட்டில் தூங்கிட்டு இருக்கப்ப திடீர்னு அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. சரின்னு அவரும் அவரோட டீமோட வேகமாக கிளம்பி போய் பார்த்தா ஆக்டர் அவரோட வீட்டில் இறந்து கிடக்காருன்னு தெரிய வருது. ஸோ ஆக்டரோட சாவுக்கு காரணமாக புருஷோத்தமனை அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரிய வருது. நேராக நந்தா புருஷோத்தமனோட வீட்டுக்கு போகிறாரு. சார் நீங்கள் ஊர்லேருந்து வரீங்கன்னு என்கிட்ட இன்ஃபார்மே பண்ணலேன்னு கேட்குறப்ப, இல்லை நான் ஒன் வீக் முன்னாடி நான் இன்னைக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு ராஜ்குமார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன்னு சொன்ன உடனே இப்போ மிகப்பெரிய சந்தேகம் ராஜ்குமார் மேலே திரும்புது. நந்தா உடனே ராஜ்குமாரோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் அவரோட ஒய்ஃபும் இல்லை, ராஜ்குமாரும் இல்லை. வீடு ஃபுல்லாக அலசி பார்க்குறாரு. ஸோ அப்போ தான் போன தடவை வந்தப்போ ஒரு ரூமில் நாய் இருந்துச்சுன்னு சொல்லி பூட்டி வச்சுருந்தானே, அந்த ரூம்குள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே போகிறாரு.
அங்கே போய் பார்த்தா நாயே க கிடையாது. நாய் குலைக்கிற மாதிரி ஒரு ஒரு ரேடியோ சிஸ்டத்தை அவர் அங்கே வச்சிருக்காருன்னு தெரிய வருது. போன உடனே அந்த ரேடியோ சிஸ்டத்தை அடித்து உடச்சிட்டு உள்ளே வேறு யாராவது இருக்காங்களான்னு சொல்லி தேடி பார்த்துட்டு இருக்கப்ப மிகப்பெரிய ஷாக்குங்க. கபோர்டுக்குள்ளே ஒரு நபரை கட்டி போட்டு வச்சிருக்காரு ராஜ்குமார்னு தெரிய வருது. ஸோ அந்த நபரை வெளியில் இழுத்துட்டு வந்து வாயில் இருக்க கட்டெல்லாம் அவுத்து தண்ணி தெளிச்சு விட்டு அவரை எழுப்பிவிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்ப நான் தான் உண்மையான ராஜ்குமார் போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரா நந்தாவோட ஃபோன் அன்னைக்கு காணா போணுச்சு இல்லையா, அந்த ஃபோன் கூட இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. கபோர்டுக்குள்ளேருந்து வந்த உண்மையான ராஜ்குமாரும் நந்தா கிட்ட என்கிட்ட தான் புருஷோத்தமன் சார் ஒரு ஃபைலை கொடுத்து உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், இதுதான் அந்த ஒரிஜினல் ஃபைல்னு சொல்லி அந்த ஃபைலை கொடுக்குறப்ப அந்த ஃபைலில் இருக்க ஃபோட்டோ வேறு யாரும் இல்லை, பவித்ராவோட ஃபோட்டோ தான். இவங்க தான் உண்மையான அந்த பொண்ணு, நம்ம புருஷோத்தமனோட பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நந்தா தேட வேண்டிய பொண்ணும் இந்த பொண்ணு தான். அது மட்டும் இல்லாமல் எம்எல்ஏவோட டிடெக்டிவ் ஒரு பொண்ணை தேடிட்டு இருக்காரே, அந்த பொண்ணு பவித்ரா தான். ஸோ கையால் யாருமே இங்கே தேட ஆரம்பிக்கல. இந்த கையில் தேடுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்குமார் இந்த ஃபைலில் அவரோட ஒய்ஃபோட ஃபோட்டோ வச்சுருப்பாரு. கயலோட உண்மையான ஹஸ்பண்ட் வந்து ராஜ்குமாராக நடிச்சிக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோ கதிர் தான். இப்போ இவனுமே நம்ம ஹீரோ க ராஜ்குமார்னு சொல்ல தேவையில்ல, இவரோட உண்மையான பேர் தான் கதிர்னு தெரிய வந்துருச்சு. ஸோ கதிரை பற்றின ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம். கதிர் வந்து ஒரு ஹாஸ் வண்டியில் போயிட்டு இருக்கப்ப அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அவர் திரும்ப கண் முழிச்சு பார்த்தப்ப அவர் ஒரு மனநல காப்பகத்தில் தான் இருந்திருப்பார். ஸோ இவரை ஏன் இங்கே கட்டி வச்சிருக்காங்க, இவரோட ஒய்ஃப் எங்கன்னு எதுவுமே தெரியாமல் இருக்கும். அப்போ தான் ஒரு மேல் நர்ஸ் வந்து இவருக்கு விஷ ஊசி போட்டு சாகடிக்கலாமேன்னு வந்துகிட்டு இருப்பார். அதுக்குள்ளே நம்ம ஹீரோ வந்து கதிர் தப்பிச்சு போகலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஆளுங்கள்லாம் அடித்து போட்டுட்டு அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு நேராக அவரோட வீட்டுக்கு போவார். அங்கே போய் பார்த்தா மிகப்பெரிய ஷாக்கு, அவரோட ஒய்ஃப் அந்த வீட்டில் இல்லைன்னு தெரிய வருது. ஒய்ஃபோட ஃபோனுக்கு ஃபோன் அடித்தாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஹவுஸ் ஓனர்கிட்ட விசாரிச்சா உன் பொண்ணு அண்ணா நகர், உன் ஒய்ஃப் வந்து அண்ணா நகரில் வீடு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லவும் இவரும் அண்ணா நகரில் அவரோட ஒய்ஃபான கயல் ஃபோட்டோ வச்சு எல்லாருக்கிட்டையும் தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருப்பார், இந்த பொண்ணை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ இப்படியே நாள் போயிட்டே இருக்குது. இதுக்கு மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்டே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. ஸோ போலீஸும் ஒன்றும் பெருசாக முயற்சி எடுக்கிற மாதிரியே தெரில. டெய்லியும் ஹீரோ வந்து அதாவது கதிர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உட்காந்து உட்காந்துட்டு போகிறாரு. அப்படி இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சைன் போட வந்த ஒரு அக்யூஸ்டு நம்ம ஹீரோ கையில் வச்சுருந்த அந்த ஃபோட்டோவை பார்த்துருப்பாரு. கையிலோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே போவோம். நம்ம ஹீரோக்கு லைட்டாக டவுட் வருது. நம்ம ஹீரோவுமே வெளில போய் என்னடா நம்ம ஒய்ஃபோட ஃபோட்டோ ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே போகிறானேன்னு சொல்லிட்டு வெளில போய் பார்க்குறாரு. ஸோ அந்த அக்யூஸ்டும் ஏன் நம்ம ஒரு நாள் அண்ணா நகரில் ஒரு பொண்ணை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துனோம் இல்லைடா, அதாவது அந்த புருஷோத்தமன் சார் சொன்னார்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட கதையை முடிச்சோமே, அந்த பொண்ணு ஃபோட்டோ வச்சுட்டு இங்கே டெய்லி ஸ்டேஷனுக்கு ஒருத்தன் வராடான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காத நம்ம ஹீரோ கதிர் காதில் வாங்கிடுறாரு. ஸோ அவங்கள பிடிக்கலாமேன்னு வேக வேகமாக போயிட்டுருக்கப்ப பின்னாடியால் வந்த போலீஸ் வந்து நம்ம ஹீரோ கதிரை பிடிக்கிறாங்க. அப்போ தான் ஹீரோக்கே ஒன்று புரியுது, மண்ணல காப்பகத்துலேருந்து தப்பிச்சு வந்த நம்மளை போலீஸ் தேடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க போலீஸ்லாம் அடித்து அடித்து தள்ளி விட்டுட்டு அந்த பைக்கில் போன அந்த அக்யூஸ்டை தேடி பார்க்குறாரு. அதுக்குள்ளே அவன் மிஸ் ஆகிட்டான். ஸோ இப்போ நம்ம ஹீரோ கிடச்சிருக்க ஒரே குழு புருஷோத்தமன் தான். புருஷோத்தமனை பற்றி நெட்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு சிலை கடத்தல் கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கதும் அவர் கூட ஃப்ரெண்டான ஒரு ஆடிட்டரும் இதில் இன்வால்வ் ஆயிருக்கதும் தெரிய வருது.
அதுக்கப்புறம் தான் ஹீரோ கதிர் ஆடிட்டரை மீட் பண்ணி நான் புருஷோத்தமன் சாரை மீட் பண்ணணுன்னு கேட்குறப்ப புருஷோத்தமன்லாம் இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லி திட்டி அனுப்பியிருப்பார். இப்போ நம்ம ஹீரோக்கு புருஷோத்தமனுங்கிற பேரை தவிர வேறு யாரையுமே தெரியாது. சரின்னு மறுபடியும் அண்ணா நகரில் போய் அவரோட ஒய்ஃபை ஃபோட்டோ காமிச்சு எல்லார்ட்டையும் பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்குறப்ப யதார்த்தமாக ஒரு நபர் இந்த பொண்ணை நான் பார்த்துருக்கப்பா, இதே ஏரியாவில் இருக்க அந்த ப்ளூ கலர் வீட்டில் தான் அவன் தங்கியிருந்தான்னு சொன்னோடனே நம்ம ஹீரோ கதிரை வேக வேகமாக ஓடி போய் அந்த வீட்டில் போய் விசாரிச்சா இந்த மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் தங்கியிருந்தவங்கள சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோக்கு ஒன்றுமே தெரில. அப்போ தான் ஹீரோ அவனை நோட் பண்ணுறாரு. நம்ம ஹீரோ எங்கெங்கெல்லாம் போய் இன்வெஸ்டிகேஷன் அதாவது விசாரிச்சுக்கிட்டு இருக்காரோ அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு ரெண்டு பேர் வந்து வ வராங்கன்னு தெரிய வருது. ஸோ அந்த ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ரெட் கார் வருதுன்னு தெரிய வருது. ஸோ என்ன ஹீரோவான கதிர் வந்து அந்த ரெட் கலர் காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோ கதிரும் அந்த ரெட் கலர் காரை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காரு. ஸோ அப்போ தான் தெரியுது அந்த ரெட் கலர் காரில் இருக்கிறது வேறு யாரும் இல்லைங்க, ஸ்டார்டிங்கில் ஹீரோவோட ஒய்ஃபு முடியாதவங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த பவித்ரா தான் அந்த ரெட் கலர் காரில் போயிட்டுருக்காங்க. ஸோ நேராக பவித்ராவோட வீட்டை கண்டுபிடிச்சி அங்கே போகிறாரு. ஸோ உள்ளே போய் புருஷோத்தமன் சாரை பற்றி விசாரிக்கிறாரு. அப்படிலாம் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க போய் சொல்கிறாங்க. அப்போ தான் வீட்டுக்குள்ளே இருக்க ரூமில் இருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா புருஷோத்தமன் சாரோட பொண்ணு தான் பவித்ரான்னு நம்ம ஹீரோக்கு தெரிய வருது. ஸோ புருஷோத்தமன் சாருக்கு மட்டும்தான் நம்ம ஒய்ஃப்க்கு என்ன ஆச்சுன்னு தெரிய வரும். ஸோ அவரை மீட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த பொண்ணு இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கடத்திடுவார். ஸோ இந்த பொண்ணு தப்பிச்சு போகாமல் இருக்க இந்த பொண்ணுக்கு நிறைய இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்து கை கால்லாம் வேலை செய்யாத மாதிரி எப்போதுமே போதையிலே இருக்க மாதிரியான ஒரு இதில் வச்சுருப்பாரு. ஸோ அதனால தான் இந்த பொண்ணால் நடந்து தப்பிக்க கூட முடியாமல் இருக்கும், பேசக்கூட முடியாமல் இருந்திருக்கும். அதுக்கு இவர் நிறையா இன்ஜெக்ஷன்லாம் இந்த பொண்ணுக்கு போட்டு அந்த நிலமையில வச்சுருப்பாரு. ஸோ இப்போ தான் தெரியுது இவர் ஒய்ஃபுன்னு சொல்லி இவர் உங்கள் ஃபோட்டோலாம் வச்சுருந்தது எல்லாமே நம்ம ஹீரோ வந்து எடிட் பண்ணி வச்சது தான். இப்போ ஹீரோ கதிரோ பவித்ராவை கடத்தி அவரோட வீட்டில் வச்சதுக்கப்புறம் பவித்ரா இந்த வீட்டுக்கு யாராவது வருவாங்களான்னு சொல்லி அவங்க வீட்டு முன்னாடியே உட்காந்துட்டு இருப்பாரு. ஸோ அப்போ நம்ம ஹீரோக்கு ஒன்று தெரிய வருது. அதாவது பவித்ராவோட அப்பாவான புருஷோத்தமன் வந்து போலீஸ் ஆஃபீஸர் ராஜ்குமார் மூலியமாக டிடெக்டர் நந்தாவை மீட் பண்ணி அவங்க பொண்ணை தேடிட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறமா தான் ஹீரோ கதிர் வந்து ராஜ்குமாரை மீட் பண்ணி அவரை அடித்து கட்டி போட்டு அவரோட ஃபைலு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம நந்தாவை போய் மீட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஃபைலில் இருந்த பவித்ராவோட ஃபோட்டோவே எடுத்துகிட்டு அவரோட ஒய்ஃப் ஃபோட்டோ வச்சுருப்பாரு. ஸோ நந்தாவோட உதவி மூலியமாக இன்வெஸ்டிகேஷன் இவரோட ஒய்ஃபை கண்டுபிடிக்க பயன்படுத்தியிருப்பார். இந்த உண்மை எல்லாமே நந்தா நந்தாவோட டீம் எல்லாருமே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ ஹீரோவை அரெஸ்ட் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ வந்து நம்ம நந்தாவோட முன்னாடியே வந்து நின்று அவர் மனநல காப்பகத்தில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார் இல்லையா, அந்த ஐடியா கொடுத்துட்டு போகிறாரு. ஸோ இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஐடி ப்ரூஃபை காமிச்சிட்டு எனக்கு இதை விட வேறு வழி தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாரு. ஸோ நந்தாக்குமே ஹீரோ பண்ணது கரெக்டாக தெரியறதுனால நந்தாவும் ஹீரோவை அரெஸ்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டரை கொன்னதும் நம்ம ஹீரோ கதிர் தான், அந்த ஆக்டரை கொன்னதும் நம்ம ஹீரோ கதிர் தான். ஸோ நம்ம புருஷோத்தமனை எதுக்காக ஆக்டர் கொன்ன வழக்கில் கைது பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ ஆக்டரை கொலை பண்ண எடுத்துகிட்டு போன கன்று வந்து ரிட்டையர்டான புருஷோத்தமன் கன்று. ஸோ அதனால தான் புருஷோத்தமனை ஆக்டர் கொலை வழக்கில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பவித்ரா வச்சுருந்தார் இல்லையா, இனிமேல் பவித்ரா யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பவித்ராவை தேடிக்கிட்டு இருந்த எம்எல்ஏவோட ஆளான டிடெக்டிவ் சரவணன்கிட்டே ஒப்படைச்சிருவார். ஸோ சிலை கடத்தலில் முக்கிய புள்ளியாக செயல்பட்ட பவித்ராவையுமே சரவணன் அரெஸ்ட் பண்ணிடுவார். ஸோ இதோட இந்த படமும் முடியுது. நம்ம ஹீரோ மறுபடியும் மனநல காப்பகத்திலே போய் நிற்கிற மாதிரி இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனலோட லிங்க்கையும் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட எனக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. ஸோ இதோட விடைபெறுறேன். Thank you so much friends.